Apsara Classic channel. வீட்டின் நுழைவாயில்தான் வீட்டின் ஒட்டுமொத்த ஆற்றல் மற்றும் அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கும். இதனால் தான் வீட்டு வாசலில் வாஸ்து மிகவும் முக்கியமானது என்று சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் வீட்டின் நுழைவாயிலிருந்து தான் நேர்மறை மற்றும் எதிர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் நுழையும். வீட்டின் நுழைவாயில் சரியாக இருந்தால் செழிப்பு, மகிழ்ச்சி, வெற்றி வீட்டில் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதே சமயம் வீட்டின் வாசல் மோசமாக இருந்தால் அது கண்ணீர், கவலை, துன்பத்தை தான் கொண்டு வரும். மேலும் வீட்டின் நுழைவாயில் வாஸ்து விதிகளை பயன்படுத்தினால் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி சூழ்ந்திருக்கும். எனவே வாஸ்துப்படி வீட்டிற்கு மகிழ்ச்சி மற்றும் செழிப்பிற்காக வீட்டு வாசலில் எந்த மாதிரியான பொருட்களை வைக்கக்கூடாது என்பதை பற்றி இங்கு பார்க்கலாம். வாஸ்துப்படி உடைந்த பொருட்கள், ஓடாத கடிகாரங்கள் போன்றவற்றை வீட்டு நுழைவாயிலில் வைக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உடனே அவற்றை அங்கிருந்து அகற்றிவிடுங்கள். ஏனெனில் இது வீட்டிற்கு எதிர்மறையான ஆற்றலை கொண்டு வரும் மற்றும் வீட்டில் மோசமான நிலையை ஏற்படுத்தும். மேலும் இந்த மாதிரியான பொருட்களை அங்கிருந்து அகற்றினால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் உருவாகும். வீட்டு வாசலில் ஒருபோதும் கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான பொருட்களை பார்வையில் படும்படி வைக்கக்கூடாது என்று வாஸ்து சாஸ்திரம் சொல்லுகின்றது. ஏனெனில் இவை வீட்டிற்கு எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரும் மற்றும் வீட்டில் விரும்பத்தகாத நிகழ்வை உருவாக்கும். வேண்டுமானால் அவற்றை வீட்டில் ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்தில் வையுங்கள். இப்படி செய்வதன் மூலம் நேர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டில் பாயும். வீட்டின் நுழைவாயிலில் எக்காரணம் கொண்டும் வாடிய செடிகளை வைக்கவே கூடாது. ஏனெனில் அவை வீட்டிற்கு எதிர்மறை ஆற்றலை கொண்டு வருவது மட்டுமின்றி வீட்டில் துரதிர்ஷ்டத்தை உருவாக்கும். வீட்டு வாசலில் ஒருபோதும் அடர் நிற பொருட்களை வைக்க வேண்டாம். அதாவது கருப்பு நிறத்தில் இருக்கும் மேட், சிலைகள் போன்ற பொருட்களை வைப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இவை எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் உள்ள வாயில்களில் ஒருபோதும் குப்பை தொட்டி வைக்கவே கூடாது. ஏனெனில் குப்பை தொட்டி எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து உங்களது வீட்டிற்கு கொண்டு வரும். இதனால் வீட்டில் அதிர்ஷ்டம் நுழைவது தடுக்கப்படும்.
Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.